வணக்கம். எனது ஊர் வந்து நாட்டாவடி கிராமம். எனது ஊரில் சிவகங்கையில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கேன். குக்கிராமம் இது வந்து சரியா குக்கிராமம் தான். நாங்கள் வசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5000 குடும்பம் வாழ்ந்த குடும்பத்தில் கடைசியில் வந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ 50 பேர் இருந்தாங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ கடைசியில் எமயத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கொலை கழுத்து அறுத்து கொண்டு போய் சிவகங்கை கோர்ட்டில் போட்டதாக தகவல் நியூஸ் வந்துச்சு. அதை பார்த்துட்டு நியூஸ் பொதுமக்கள் எல்லாம் வீதி அடைஞ்சு எல்லாரும் இப்போ உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவங்களுடைய உடைமைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆடு மாடை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு ஊரை விட்டு வெளியேறிட்டாங்கய்யா. இதனால வந்து இப்போ ஊர் வெறிச்சோடு தனிமையாக இருக்குது. இப்போ நான் மட்டும் தனியாக இருக்கேன். நான் வந்து போக இப்போ முடியல. பெத்த தாய் வந்து பிள்ளையை விட்டு கருவில் இருக்க பிள்ளையை எடுத்து போடாது, எவ்வளோ பிரச்சனை. அது மாதிரி என் தாய் நாடை நேசிக்கிற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த ஊரில் தான் இருப்பேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்து உயிர் பண்ணு கேட்டுக்கொள்கிறேன். தண்ணி வசதி எங்களை மீட்டு கொடுக்கணும். இந்த கிராமம் வாரதுக்கு பாதுகாப்பு கொடுத்து வந்து எல்லா வசதியும் எடுத்து செய்யணும். இது போர்க்கால அடிப்படையில் உடனடியாக செய்யணும். மாவட்ட ஆட்சியருக்கு தமிழக முதல்வர் தெரிவிப்பதுனா முன்கு கோரிக்கைதுன்னா எங்கள் பார்வையே இப்போ பாருங்கன்னு தான் சொல்லி கேட்குறோம். எங்களுக்கு என்ன நடந்தது வந்து நாங்கள் இரண்டு கலெக்டருக்கு மனு கொடுக்க கூட போக முடியல. ஏன்னா விட்டு போகிற எந்த வசதியும் இல்லை, எங்கேயும் தெரிவிக்க முடியல. அதனால் அந்த செய்தியை பார்த்து உடனடியாக எங்களுக்கு அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்து கிராம மக்களை உடனடியாக ஊருக்கு வர வைக்கும்படி தைரியத்தை கொடுத்து அது கூட வசதி செஞ்சால் தான் வருவாங்க. இனிமேல் வரமாட்டேன்னே போயிட்டாங்க. இத்தனை வருஷமாக இங்கே இருக்கிற பார்த்தாச்சு, எல்லா பேரும் எல்லாரும் அரசியல் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க, எதுவுமே செய்யலை. ஓட்டு வாங்குறப்ப வாராங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. மாவட்ட ஆட்சியில் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது, எதுவுமே இருக்கிற. அதனால வந்து கிடையாது, அச்சடி பீதி அடைஞ்சு போயிட்டாங்க. அவங்க சொல்கிறது நியாயம்தான், எதுவுமே நடக்கலை, உண்மைதான், அது நிலவரம் தான். அதனால எங்களுக்கு தயவு செய்து கையெடுத்து கேட்குறேன். இந்த உடனடியாக செய்தியை பார்த்து எங்களுக்கு இப்போ பாதுகாப்பையும் அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்து ஊரை மீட்டு கொடுங்க தான் நான் கேட்குறேன். வேறு எதுவும் சொத்து சுகங்கிட்ட கேட்கல. குடிமை நாட்டை கேட்டு கிடக்கணும், எங்களை மீட்டு கொடுங்க தான் கேட்குறேன். இருக்க கிராமம் வெளியே போனவங்கள பயமுடியாமல் எச்சரிக்கை கொடுத்து கொடுங்க. அதனால் வந்து இந்த பாதம் தொட்டு கேட்குற எல்லாத்துக்கும் பொதுமக்கள் தான் நீங்கள் பார்த்து உதவி செய்யணும். இந்த குக்கிராமத்தை வாழ வைக்கிறது பொதுமக்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நன்றி கோரிக்கை முன்கொண்டு வைக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் தங்கராஜன்.